அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பொங்கல் பரிசு தொகை ரொக்கப்பணம் வழங்குவது குறித்து முக்கியமான தகவலும், மேலும் ரேஷன் அட்டைக்கு முக்கியமான அறிவிப்புகளும், மேலும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் மாதம் மாதம் ரூபாய் ஆயிரம் வாங்கும் பெண்களுக்கும், மேலும் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெறாத பெண்களுக்கும் மிக மிக முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகள் மூலமாக ஆண்டுதோறும் பொங்கல் பரிசு தொகுப்புடன் கூடிய ரொக்க பணம் வழங்கப்படுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகை முன்னிட்டு அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கும் தலா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்புடன் கூடிய பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் இந்த ஆண்டு கடும் நிதி பிரச்சனை காரணமாக ரொக்க பணம் வழங்கப்படவில்லை. இதனால் பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஆண்டு பொங்கலுக்கு ரொக்க பணம் வழங்கப்படாததன் காரணமாக பொதுமக்களும் பல்வேறு கட்சி தலைவர்களும் எதிர்ப்பு தெரிவித்தனர். மேலும் இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு ரொக்கம் வழங்காததன் காரணமாக ஏழை எளிய மக்கள் பொங்கலுக்கு தேவையான பொருட்களை வாங்க முடியாமல் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகி உள்ளனர். இந்த நிலையில் பொங்கலுக்கு இன்னும் ஒரு சில நாட்களே உள்ளதால் கடைசி நேரத்திலாவது பொங்கல் பரிசு தொகை வழங்க வேண்டும் என்று பொதுமக்கள் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். எனவே இந்த கோரிக்கையை தமிழக அரசு பரிசீலித்து வருவதாகவும் இதற்கான அறிவிப்பை சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் அறிவிக்கப்படலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் தமிழகத்தில் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தின் கீழ் மாதம் மாதம் தகுதி வாய்ந்த பெண்களின் வங்கிக் கணக்கில் ரூபாய் ஆயிரம் உரிமைத்தொகை செலுத்தப்பட்டு வரும் நிலையில் வருகிற சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு உரிமைத்தொகை ரூபாய் ஆயிரத்தில் இருந்து ரூபாய் ஆயிரத்து ஐநூறாக உயர்த்த தமிழக அரசு திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. மேலும் இதுவரை இந்த மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தின் கீழ் பயன்பெறாத மகளிர் அனைவருக்கும் அவர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் நடவடிக்கை எடுக்கும் வகையில் புதிதாக விண்ணப்பிக்கவும் மூன்று மாதங்களுக்குள் நடவடிக்கை எடுக்கப்படும் என துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். நன்றி, வணக்கம்.